வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். வணக்கம், நன்றி. நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி நாளைக்கு 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை திருதியை இரவு 1:04 மணி வரை, பிறகு சதுர்த்தி. அடுத்து திருவோண நட்சத்திரம் காலை நாளை விடியற்காலை 6:54 வரை, பிறகு அவிட்ட நட்சத்திரம். அமிர்த யோகம் 9 மணி வரைக்கும். அதுக்கு பிறகு யமகண்டம் நாளைக்கு ஃபுல்லும் இருக்குது. நாளைக்கு ராகு காலம் மாலை 4:30 டு 6 மணி, குளிகை நேரம் மதியம் 3 டு 4:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 டு 1:30 மணி வரை, நல்ல நேரம் காலை 10:30 டு 12 மணி வரை, மாலை 6 மணி டு 7:30 மணி வரை இருக்குங்க. இப்போ நாளைக்கு ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் ராசியான அன்பும் அறிவாற்றலும் கொண்ட நமது மேச ராசி நண்பர்களே, நாளைக்கு உங்களுக்கு வரவு உண்டாகும். வணங்கும் தெய்வம் சரஸ்வதி. ரெண்டாம் ராசியான தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்ட நமது ரிஷபராசி நண்பர்களே, நாளைக்கு உங்களுக்கு லாபம் உண்டாகும். வணங்கும் தெய்வம் சிவலிங்கம். மூணாம் ராசியான நிதானமும் தியாகமும் கொண்ட நமது மிதுன ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் அசதி ஏற்படும். ஏன்னா மதியம் வரைக்கும் சந்திராஷ்டமம் முடிய போகுது, அந்த கொஞ்சம் அசதி இருக்கும். அடுத்து வணங்கும் தெய்வம் ஆதிசக்தியை வணங்குங்க. நாலாம் ராசியான கடமையும் கண்ணியமும் கொண்ட நமது கடகராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்கிறதுனால கவலை கொஞ்சம் இருக்குங்க. கருப்பசாமியை வணங்குங்க. ஐந்தாம் ராசியான நேர்மையும் கம்பீரமும் கொண்ட நமது சிம்ம ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் யோசனையோடு இருப்பீங்க. வணங்கும் தெய்வம் காளி தேவி. ஆறாம் ராசியான வசீகரமும் பேச்சாற்றலும் கொண்ட நமது கன்னி ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் நிதானமாக இருப்பீங்க. வணங்கும் தெய்வம் ஆஞ்சநேயர். ஏழாம் ராசியான நியாயமும் செயலாற்றலும் கொண்ட நமது துலா ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் கவனத்துடன் இருங்க. வணங்கும் தெய்வம் துர்கா தேவி.
எட்டாம் ராசியான உதவும் குணமும் வேகமும் கொண்ட நமது விருச்சிக ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் உங்களுக்கு யாரோ ஒருத்தரால் அதிர்ச்சி ஏற்படும். அவசரப்படாமல் நிதானமாக இருங்க, அதிர்ச்சி ஆகாதீங்க. வணங்கும் தெய்வம் முனீஸ்வரர். ஒன்பதாம் ராசியான தானுண்டு தன் செயலுண்டுன்னு இருக்கும் நமது தனுசு ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் நிம்மதி அடைவீங்க. வணங்கும் தெய்வம் ஓ முருகா. 10ஆம் ராசியான அஞ்சாம் நெஞ்சமும் உழைப்பும் கொண்ட நமது மகர ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் தொழிலில் யோசனையாக சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வணங்கும் தெய்வம் பிரம்மா. 11ஆம் ராசியான கருத்தாற்றலும் சுறுசுறுப்பும் கொண்ட நமது கும்பராசி நண்பர்களே, நாளைக்கு குழந்தைங்களாலேயோ வீட்டில் குடும்பத்தில் ரொம்ப பாசமாக நடந்துக்குவீங்க. வணங்கும் தெய்வம் விநாயகர். 12ஆம் ராசியான கருணையும் கனிவும் கொண்ட நமது மீன ராசி நண்பர்களே, நாளைக்கு கொஞ்சம் விரைய செலவு ஆகுங்க. நிதானத்துடன் யோசித்து செலவு பண்ணுங்க. வணங்கும் தெய்வம் வைஷ்ணவி. நம்ம 12 ராசிக்கும் நாளைக்கு என்ன பலன் அப்படிங்கிறது போட்டு.